என் தங்கமே, இன்று இந்த வராகி எனக்கு உகந்த தேய்பிறை பஞ்சமி திதி நாள். இன்று மாலை மூன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களிலிருந்து தேய்பிறை பஞ்சமி திதியானது ஆரம்பமாகின்றது. ஆவணி மாதத்தில் வருகின்ற இந்த பஞ்சமி திதியானது பல அற்புதங்களை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப் போகின்றது. எதிர்பாராத நேரத்தில் உன் வாழ்க்கையில் நான் கொடுக்கக்கூடிய பேரதிர்ஷ்டம் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் ஒரு நாள் உன்னை உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். என் மீது நம்பிக்கையும் அன்பும் கொண்டு எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்து நம்மை நம் தாயானவள் மீட்டெடுப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த வராகி நிச்சயமாக நல்லதை செய்து கொடுப்பேன். உன்னை வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் வரை அம்மா உன்னோடு தொடர்ந்து பயணித்து கொண்டிருப்பேன். என் பிள்ளையை, நீ எனக்கு அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்றெல்லாம் ஒரு நாளும் நான் சொல்லவில்லை. உன்னிடத்தில் நான் எதையும் எதிர்பார்க்கவில்லை. எனக்காக நீ தீபம் ஏற்றினால் தீபத்தில் எழுந்தருளி உனக்கு ஆசிகளை நான் வழங்கி விடுவேன். இந்த வராகி தீப ஒளியின் மூலமாக வெளிப்படுவேன். அதனால்தான் அம்மாவிற்கு நீ எதையுமே செய்ய முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் ஒரு தீபத்தையாவது ஏற்றி வழிபட்டால் போதும். அங்கே உன்னை மனநிறைய நான் வாழ்த்துவேன். என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று இரவு நான் சொல்கின்ற இந்த ஒரு வார்த்தையை நீ சொல்ல வேண்டும். என் தங்கமே, பொதுவாக ஒரு நல்ல காரியத்தை நீ செய்கிறாய் என்றால் அதற்கு உனக்கு இடைஞ்சல்களை ஏற்படுத்த எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கும். உனக்கு நல்லது நடந்துவிடக்கூடாது என்பதற்காக போட்டி போட்டுக்கொண்டு அவர்கள் வேலையை கெடுத்து கொண்டு உனக்கு கெடுதலை செய்வார்கள். இப்படி உன் வாழ்க்கையில் கெடுதலை நினைக்கின்றவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓட வேண்டும். உன் வாழ்க்கையில் இவர்கள் செய்த அத்தனை துரோகங்களுக்கும் இவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும். இதையெல்லாம் விட்டு திருந்தி இருந்தார்கள் என்றால் உண்மையில் அவர்களின் நிலைமை இனி நன்றாகத்தான் இருக்கும். இல்லை, நான் திருந்த மாட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு தெய்வத்திடம் இருந்து தண்டனை கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம்.
என் பிள்ளையே, வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, உன் வராகி அம்மா என்னை ஒரு பொழுதும் நீ சந்தேகித்து விடாதே. அம்மா பேச மட்டும்தான் செய்கின்றாளா, நமக்கு எதையும் தரவில்லையே என்று எண்ணி வருந்தாதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சற்று உன்னிப்பாக கவனித்துப் பார். என்னவெல்லாம் உன்னால் நடந்தது, எதுவெல்லாம் தெய்வத்தால் நடத்தி கொடுக்கப்பட்டது என்று அதன் பிறகுதான் உனக்கு நிச்சயமாக புரியும். என் பிள்ளையே, இன்று இந்த வராகி உனக்கு சொல்லிக் கொடுக்கப் போகின்ற ஒரு வார்த்தை உன் தலையெழுத்தை மாற்றும். என் பிள்ளை ஆபத்தில் எங்கிருந்தாலும் உன்னை காக்க இந்த வராகி ஏதாவது ரூபத்தில் உன் அருகில் வந்து நிற்பேன். நீ சொல்லப் போகின்ற இந்த ஒரு வார்த்தையானது உன் வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போடும். உன் மனதிற்குள் அத்தனை தைரியத்தை கொடுக்கும் என்றால் அதை நீ சொல்லத்தானே வேண்டும். என் பிள்ளையே, அம்மா காரணமில்லாமல் உன்னிடத்தில் எதையும் கொண்டு வருவதில்லை. ஏன் எனக்கென்ன என்று இருந்துவிட முடியாதா? எதற்காக அத்தனையையும் தாண்டி ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் அதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதை தெரிந்து கொண்ட பிறகு நீ சொல்லாமல் சென்று விடாதே. என் பிள்ளையே, குறைந்தது ஒரு முறை, அதிகமாக இருபத்தி ஓரு முறை இதை நீ சொல்லும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல நல்ல மாற்றங்கள் நடக்கும். குறிப்பாக உன்னை ஆட்டி படைக்கின்ற எதிரிகள், உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் நினைக்கின்ற தீயவர்கள் என்று இவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடுவார்கள். எவ்வளவோ சோதனைகளுக்கு மத்தியிலும் உன் வாழ்க்கையை நீ பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால் அதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் உனக்கு தெய்வம் துணை இருக்கின்றது என்பது மட்டும்தான். எந்த காலகட்டத்திலும் நம் தாயானவள் நம்மை கைவிட்டு விட மாட்டாள் என்கின்ற எண்ணம்தான். உன்னுடைய இந்த எண்ணத்தை நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன். அம்மா எந்த ஒரு காலகட்டத்திலும் உன்னை விட்டுவிட மாட்டேன். உனக்கு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை நான் கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுத்து விடுவேன். வாழ்க்கையில் சோதனைகள் வந்துவிட்டது என்று எண்ணி வருந்தாமல் வருகின்ற கண்ணீரை துடைத்துவிட்டு என் தாய் இருக்கிறாள் என்று சொன்ன பிள்ளை அல்லவா, உன்னை எந்த நிலையிலும் காப்பாற்ற நான் ஓடோடி வருவேன். அப்படியெல்லாம் ஒருவருக்கு துன்பம் வரும் பொழுது நான் விட்டுவிட்டு ஒரு நாளும் வேடிக்கை பார்க்க மாட்டேன்.
அப்படி உனக்கு ஒரு ஆபத்து வருகின்றது, ஒரு கஷ்டம் வருகிறது என்றவுடன் நீ சொல்ல வேண்டிய அந்த ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஓம் வம் வராகியே, ஓம் வம் வராகியே என்று என் பிள்ளை உனக்கு ஆபத்து வருகின்ற நேரத்தில் சொல்லிப்பார். இந்த தாயானவள் எங்கிருந்தாலும் உன்னை காத்திட ஓடோடி வந்து விடுவேன். உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க நான் உன் முன்னால் நிற்பேன். ஏதேனும் ஒரு ரூபத்தில் உனக்கு உதவி நிச்சயமாக கிடைத்துவிடும். என் பிள்ளையே, விளையாட்டாக நினைப்பவர்களுக்கு எல்லாமே விளையாட்டுதான். நமக்கு நடப்பது நன்மை என்று நினைக்கின்றவர்களுக்கு எல்லாமுமே நல்லதாக நடக்கும். யாருக்கும் இங்கு எந்த கஷ்டங்களும் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதை விட எப்படி நம்மால் மற்றவர்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நீ சிந்திக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு கொடுக்கின்ற பிரச்சனைகள் உன் வாழ்க்கைக்குத்தான் மீண்டும் வரும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, துன்பங்களும் துயரங்களும் உன்னை ஆட்டி படைத்து விட்டது என்பதற்காக தெய்வத்தின் மீது கோபம் கொள்ளக்கூடாது. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கும். நம் தாயானவள் நம்மை வேண்டும் என்றே இப்படியெல்லாம் சோதிப்பாளா? இதிலிருந்து ஏதோ ஒன்று நம் வாழ்க்கையில் நமக்கானதாக மாறப்போகின்றது. நம் வாழ்க்கைக்கு இதிலிருந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் கிடைக்கப் போகின்றது என்று சொல்லி நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இதிலிருந்து நீ பின்வாங்கிவிடக்கூடாது. இந்த சந்தர்ப்பங்கள் உன் வாழ்க்கையில் கிடைக்கின்ற அற்புதமான நொடிகள். இதை உனக்கானதாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கைக்கானதாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நிலையும் என்னை என் தாயிடமிருந்து பிரிக்காது. துன்பம் வந்தாலும் அவள் பெயரைச் சொல்லி நான் அந்த துன்பத்தை கடந்து வருவேன். சந்தோஷம் வந்தாலும் அவள் பெயரைச் சொல்லி நான் அந்த சந்தோஷத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்கின்ற பிள்ளைகள் இந்த தாயினுடைய அன்பினை என்றும் தன்னுள்ளே கொண்டவர்கள். ஒரு நாளும் இவர்கள் இதிலிருந்து விலகிவிட மாட்டார்கள். நீயும் அப்படித்தான். இன்னும் பல செய்திகளை அம்மா உனக்கு கொண்டு வந்து தருகின்றேன். இந்த தேய்பிறை பஞ்சமியை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை தவிர்த்து விடாதே. மங்கள வெள்ளிக்கிழமையில் மாலை நேரத்தில் வருகின்ற இந்த பஞ்சமி திதியானது உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். நீ எதிர்பார்க்காத பல நல்ல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். என்றும் இல்லாத விஷயங்கள், என்றும் இல்லாத நன்மைகள் என்று இவையெல்லாம் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். யாருக்காக இல்லை என்றாலும் என் பிள்ளை உனக்காக இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டித்தான் ஆக வேண்டும்.
எல்லோருடைய அன்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டி என் பிள்ளை இங்கு எதையும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. உன் தாயானவள் என்னுடைய அன்பை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.